தூத்துக்குடியிலிருந்து கோவை வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு இன்று முதல் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது.
தென் மாவட்டங்களைச் சேர்ந்த பலரும் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வியாபார காரணங்களுக்காக பயணம் செய்து வருகின்றனர். இந்த பயணிகளின் வசதிக்காக தூத்துக்குடியில் இருந்து மேட்டுப்பாளையத்திற்கு நேரடி ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வந்தது. இதையடுத்து இன்று முதல் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு வாரம் இரண்டு முறை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். மேட்டுப்பாளையத்தில் இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் கோவை, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி வழியாக அதிகாலை நான்கு இருபது மணிக்கு தூத்துக்குடியை சென்றடையும். மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியில் இருந்து வியாழன் சனிக்கிழமைகளில் இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு காலை ஏழு நாற்பது மணிக்கு சென்று சேரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.